கத்தாத, அமைதியாரு. அமைதியாக இருக்கவும். உசுரே போகுது உசுரே போகுது உதட்ட நீ கொஞ்சம் சுழிக்கையில மாமன் பெரும் அடிப்பித்து இருக்கிற மனச தாடிய மணி குயில நிக்கிற சீமையில் நீ இருந்தும் அடிக்கடி நான் சிரிச்சு புட்டா நெஞ்சில ஆணி பக்கத்துல போகாதவ சேலட்டி ஆளானவ அட நீ வந்தா ஏன் வந்தா காலி ஆமாங்கோ. ஜிங்கனமணி. அந்த பாட்டு எனக்கு ரொம்ப பிடிக்கும். அது என்ன படம்னு தெரியாது, ஆனால் லிரிக்ஸ் பார்ப்போமா? அதே வந்து இந்த ஒரு புனித ராத்திரி மகத்தான நன்மை நாம சம்பாதிச்சிக்க முடியும் உண்மைதான். ஜிங்கனமணி பாடல் வரிகள் தொடர்புல இந்த நாள்ல ஆயிப்போச்சு. ஜிங்கனமணி ஜிங்கனமணி சிரிச்சு போட்டா நெஞ்சில ஆணி வெங்கல கிண்ணி வெங்கல கிண்ணி போல மின்னும் மந்திரமேனி நான் வெக்கத்துக்கு பக்கத்துல போகாதவ ஒரு நூலே இல்லா சேலட்டானவ அட நீ வந்தா ஏன் வந்தா காலி ஆமாங்கோ ஆமாங்கோ ஆமாங்கோ.
அம்மாங்கோ. ஜிங்கன மணி சிரிச்சுப்புட்டா நெஞ்சில ஆணி. வெங்கல கிண்ணி வெங்கல கிண்ணி போல மின்னும் மந்திரமே நீ. இது என்ன உடம்பா வெடக்கோழி குழம்பா புரியாம பாக்குறேன். சமைச்சது இல்ல சமைஞ்சது தாண்டா காக இல போடுறேன். வெட்டி வச்சு போட் ஐயோ ஒட்டு மொத்த உடலாடுதே. வெட்டி வச்சு போனா ஒரு வாட்டர் மெலன் கேக்கு பக்கம் வந்து குளிராகுமே. டுகெதர் வேணும் நாம கெட்டு போக. ஆமாங்கோ ஆமாங்கோ. ஏ ஜிங்குன மணி ஜிங்குன மணி சிரிச்சு புட்டா நெஞ்சில ஆணி. வெங்கல கிண்ணி வெங்கல கிண்ணி போல மின்னும் மந்திரமேனி. ஜிங்கன மணி கிட்ட வாடி சிரிச்சு புட்டா நெஞ்சிலானி. வெங்கல கிண்ணி வெங்கல கிண்ணி போல மின்னும் மந்திரமேனி. நீ வெக்கத்துக்கு பக்கத்துல போகாதவ, ஒரு நூலே இல்லா சேலாட்டி ஆளானவ. அட நீ வந்தா ஏன் வந்தா காலி. ஆமாங்கோ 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 ஆமாங்கோ.